அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி வெறும் நாலே நாலு பொருளை மட்டுமே வச்சு பத்தே நிமிஷத்தில் ஒரு ரிச்சான காஸ்ட்லியான ஸ்வீட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த ஸ்வீட் நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இது குப்தா பவன் ஏ டு பியில் விற்கிற மாதிரி ரொம்ப காஸ்ட்லியாகவும் ரிச்சாகவும் இருக்கும். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நீங்கள் கடைக்கு போய் ஸ்வீட் வாங்குகிற நேரம் கூட ஆகாது. அதை விட ஈஸியாக நம்ம வீட்லேயே சமைக்க தெரியாதவங்க பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணல, ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு நம்ம மில்க் பவுடர் எடுத்துக்கலாம். கால் கப்பு சுகர் எடுத்துக்கலாம். மில்க் பவுடருன்றதுனால இதில் ஏற்கனவே நமக்கு ஸ்வீட் இருக்கும், அதனால் கால் கப்பு சுகர் சேர்த்திங்கன்னா போதும். கால் கப்பு பால் எடுத்துக்கலாம். நான் பசும்பால் காய்ச்சின பால் வச்சுருக்கேன். இந்த கால் கப்பு பாலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு மொத்தமாக நாலு டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு பின்னாடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் இதில் கலருக்காக ரெண்டு ட்ராப்பு பாதாம் மிக்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பாதாம் மிக்ஸ் இல்லைன்னா நீங்கள் எல்லோ ஃபுட் கலரோ உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அந்த கலர் சேர்த்துக்கோங்க. இல்லைனா கலர் வேணான்னா நீங்கள் ப்ளெயின் ஒயிட்டாக கூட செஞ்சுக்கலாம். நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை, ஆஃபில் தான் இருக்குது. முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோலியே வச்சுக்கோங்க. ஸ்லோலியே வச்சு இது கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இது இப்போ திக்காக இருக்குது இல்லைங்களா? இதில் நம்ம சுகர் சேர்த்துருக்கிறதுனால இந்த பாலோட இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி இது கொஞ்சம் நல்லா லூஸ் ஆகி நமக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் திரும்பவும் நமக்கு நல்லா டைட் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் இன்னும் கலர் உங்களுக்கு டார்க்காக வேணும்னா இன்னும் ஒரு ட்ராப்பு நீங்கள் பாதாம் மிக்ஸோ இல்லை ஃபுட் கலரோ சேர்த்து கூட நீங்கள் இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், முதல்ல நல்லா டைட்டாக இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா சுகர் மெல்ட் ஆகி நல்லா லூஸ் ஆகிட்டே வருது.
இதில் இன்னொரு டேபிள் ஸ்பூனு நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு மொத்தமாக நமக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் தேவைப்படும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பால், சர்க்கரை, மில்க் பவுடர்லாம் சேர்க்கும் போதே நீங்கள் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. இல்லைனா இது போல் நடு நடுவில் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக நீங்கள் சேர்த்து கூட இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இதில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸ்வீட் நல்லா திக்காகிட்டே வருது. இது செய்கிறதுக்கு மொத்தமாக நமக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும்தான் ஆகும். பாருங்கள், இது நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. கடாயில் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இது போல் ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது சீக்கிரமாக ஆறிடும். இது ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. இது ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா நமக்கு பேடா ஸ்வீட் செய்யும்போது வெடிப்பு வந்துடும். அதனால் இது ரொம்ப உங்களுக்கு ட்ரையாக இருந்ததுன்னா இதில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்து கொஞ்சம் இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு இது போல் கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருக்கணும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா இது கொஞ்சம் நல்லா ஆறி கொஞ்சம் நல்லா டைட் ஆகிடும். இப்போ நம்ம ஸ்வீட் செஞ்சுக்கலாம்.
இப்போ கையில் கொஞ்சமாக நம்ம நெய் தடவிக்கலாம். இப்போ இதிலிருந்து உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் மீடியமான சைஸுக்கு நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை நம்ம குலாப் ஜாமுனுக்கு கொஞ்சம் நல்லா உருண்டை பிடிக்கிறது போல் கொஞ்சம் நல்லா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் வெடிப்பே இல்லாமல் முதல்ல இது போல் கொஞ்சம் நல்லா செஞ்சுக்கோங்க. இது போல் கொஞ்சம் நல்லா செஞ்சுட்டு ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் நம்ம இதை கொஞ்சம் நல்லா உருட்டிக்கலாம். பாருங்கள், ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் நல்லா உருட்டிட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு இதில் வெடிப்பே இல்லவே இல்லை. இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம இது போல் கொஞ்சம் நல்லா தட்டிக்கலாம். கொஞ்சம் நல்லா தட்டிட்டு நீங்கள் இந்த கட்டை விரலை வச்சு இதில் நீங்கள் நடுவில் சென்டரில் இது போல் அழுத்திடுங்க. இது நமக்கு பார்க்குறதுக்கு இந்த பேடா ஷேப்புக்கு நமக்கு இருக்கும். பாருங்கள், மாவு நமக்கு நல்லா எவ்வளோ Soft இருக்குது.
நீங்கள் கையில் நெய் தடவிட்டு இது போல் நல்லா நீங்கள் உருண்டை பிடிக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வெடிப்பு இருந்தால் கூட நீங்கள் இது போல் உருண்டை பிடிக்கும்போது நல்லா உங்களுக்கு ஷைனிங்காக வெடிப்பே இல்லாமல் வந்துடும்.
பாருங்கள், இது போல் கொஞ்சம் சென்டரில் வச்சு கொஞ்சம் நல்லா இது போல் நீங்கள் தட்டிக்கோங்க. நமக்கு வடைக்கெலாம் தட்டுவோம் இல்லைங்களா, அதே போல் கொஞ்சம் நீங்கள் ரொம்ப மெலிசமாக தட்டாமல் கொஞ்சம் இது போல் கொஞ்சம் நல்லா திக்காக தட்டிக்கோங்க. தட்டிட்டு இந்த கட்டை விரலை வச்சு நம்ம இந்த சென்டரில் இது போல் அழுத்திடலாம். அவ்வளோதான்.
வீட்டில் எதுவுமே ஸ்நாக்ஸ் இல்லை, ஸ்வீட் இல்லை அப்படின்னாலும் நமக்கு டக்குன்னு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுனாவோ இது ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்டுடலாம். நீங்கள் கடையில் போய் ஸ்வீட் வாங்குற நேரம் கூட ஆகாது, அந்த அளவுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கடையில் விற்கிற பால்கோவா ஸ்வீட் போல் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த இடத்துல வச்சு நீங்கள் தட்டினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
நான் இந்த ஸ்வீட்டு ஒரே ஒரு கப்பு மில்க் பவுடர் வச்சு நான் செய்கிறேன். நீங்கள் இதை விட அதிக குவான்டிட்டியில் ஒரு கிலோ ஸ்வீட்டு கூட நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நான் செய்யக்கூடிய எல்லா ப்ராசஸும் காண்பிக்கிறதுக்கு காரணமே பிகினர் சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யணுன்றதுக்காக தான்.
இப்போ இது போல் ஒட்டிட்டு இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் இது போல் ஒரு ஸ்பூனில் எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக வந்துடும்.
ஆக்சுவலாக ஸ்வீட்டுனாவே நம்ம அதிக விலை கொடுத்து காஸ்ட்லியான கடைகளில் வாங்கி சாப்பிட்டா தான் நம்ம ஸ்வீட்டுன்னு நினைக்கிறோம். ஆக்சுவலாக அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க, அது நம்மளுடைய மைண்ட் செட் மட்டும்தான். நான் எல்லா ஸ்வீட்டையும் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நான் இதில் செரி பழம் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ப்ளைனாக இருக்குது இல்லைங்களா, இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக மேலே வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா இந்த ஸ்வீட்டு கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு செரி பழம் வேணும்னா செரி பழம், இல்லைனா டூட்டி ஃப்ரூட்டி, இல்லைனா பிஸ்தா, பாதாம் எது வேணாலும் நீங்கள் இது மேலே வச்சு கொஞ்சம் நல்லா நீங்கள் இது போல் டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
நாம் எது செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையோடு அதுக்குரிய டைமை கொடுத்து நம்ம செஞ்சோம்னா நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட்டோ ஸ்நாக்ஸோ நம்ம எதிர்பார்க்குறத விட நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துடும். சப்போஸ் இந்த மாவு ரொம்ப ட்ரை ஆகி அதிகமாக வெடிப்பு வருதுன்னா இதில் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து பாருங்கள். இல்லைனா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து ஸ்லோவில் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது கரெக்டான பதத்துக்கு வந்துடும்.
இதில் நான் சில்வர் லீவ்ஸ் வச்சுருக்கேன். இதை நம்ம இது மேலே ஒட்டிக்கலாம்.
பாருங்கள், இது போல் நமக்கு பேப்பரில் இருக்கும்.
இதை ஒரு நைஃபோ இல்லை ஸ்பூனோ யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது மேலே தடவிக்கோங்க. நம்ம மொத்தமாக இது மேலே தடவி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த எல்லோ கலரே தெரியாமல் மேலே ஃபுல்லாக நமக்கு அந்த சில்வர் கலர் தான் தெரியும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அங்கங்கே தடவி விடும்போது நமக்கு அந்த எல்லோ கலரோடு சேர்ந்து இந்த சில்வர் கலரும் நல்லா கலர்ஃபுல்லாக ரிச்சாக இருக்கும். கை யூஸ் பண்ணோம்னா கையில் ஃபுல்லாக ஒட்டிக்கும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மாஷால்லா நம்ம யூஸ் பண்ண ஒரு கப்பு மில்க் பவுடரில் நமக்கு ஒன்பது பேடா ஸ்வீட் கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த ஸ்வீட் அதிக குவான்டிட்டியில் செய்யும்போது வீட்டில் பசங்களை வச்சு கூட நீங்கள் ஈஸியாக இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். அல்ஹம்துலில்லா ஒரு கப்பு மில்க் பவுடர் வச்சு நல்ல ரிச்சான காஸ்ட்லியான ஸ்வீட்டை நம்ம ஈஸியாக செஞ்சிட்டோம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட காலியாக இருக்கிற குப்தா பவன் ஸ்வீட் பாக்ஸில் நான் அந்த ஸ்வீட்டை வச்சு காண்பிக்கிறேன். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டான அந்த ஏ டு பி குப்தா பவனில் விற்கிற அந்த காஸ்ட்லி ஸ்வீட் போல் நல்ல ரிச்சாக இருக்கும். இந்த ஸ்வீட் நீங்கள் வீட்டில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. இது போல் ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேக்கே வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.